omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி 22, 2025. நமது தவத்தின் நேரம் அழகாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நேரத்தின்படி பாபா நமக்குள் சக்தியினை நிரப்பிக்கொண்டே இருக்கிறார். காலம் தன் நிறத்தை காட்டிக்கொண்டிருக்கிறது. நாமோ நமது நிறத்தை காட்ட வேண்டும். சூழல் எப்படி இருந்தாலும் நமது மனநிலை உறுதியாக இருக்குமானால் அந்த சூழலின் மீது நமது தாக்கம் ஏற்படும். எனவே இன்று முழு நாளும் நினைவு சொரூபமாக இருப்போம். பாபா நமக்கு பல நினைவுகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். நாம் அமர்ந்து எழுதலாம். குறைந்ததிலும் குறைந்தது 16 நினைவுகள், 25 கூட எழுதலாம். ஆனால் குறைந்தது ஒரு 16 பாயிண்ட்டுகளை எழுதி கொள்ளுங்கள். எழுதும் போதே உங்களுக்கு ஆனந்தம் ஏற்படும். உதாரணத்திற்கு பாபா நமக்கு நினைவுபடுத்தியிருக்கிறார், நீ ஒரு ஆத்மா, நீ உடல் அல்ல. உனக்குள் 84 பிறவிகளின் பாகம் உள்ளடங்கியிருக்கிறது என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். நீ 5000 வருடங்களின் பயணத்தை முடித்திருக்கிறாய் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். இப்போது உங்கள் அனைவரையும் நான் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல வந்திருக்கிறேன் என்றார். இப்போது நாம் வீட்டிற்கு சென்றாக வேண்டும். ஒவ்வொரு கல்பமும் இதுதான் நடந்திருக்கிறது, இப்போதும் நடக்கப் போகிறது. முட்கள் நிறைந்த இந்த காடு இப்போது அழியப் போகிறது. நீங்கள் தூய்மையான விகாரங்களற்ற தேவ தேவதைகளாக இருந்தீர்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். நீங்கள் இந்த படைப்பின் ஹீரோ நடிகர்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். எனவே இவற்றை எழுதி கொள்வோம். மேலும் நினைவு சொரூபமாக ஆவதற்கான பயிற்சியில் ஈடுபடுவோம். யாருக்கு கோவில்களில் பூஜைகள் நடைபெறுகின்றனவோ அவர்கள் நீங்கள்தான் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். நீங்கள் லைட் ஹவுஸ், மைட் ஹவுஸ் பரிஷ்தாக்களாவீர்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். பாபா கூறியிருக்கின்றார், நான் இந்த படைப்பை தூய்மையாக்குவதற்கான சக்திசாலியான அதிர்வலைகளை பரவச் செய்கின்றேன். இன்று நாமும் இந்த காரியத்தை தந்தையோடு இணைந்து செய்வோம். நினைவு சொரூபமாக இருப்பதன் கூடவே ஞான சூரியனின் கிரணங்கள் முழு உலகிலும் பரவுவதை காண்போம். காட்சிப்படுத்துங்கள். உலக உருண்டை மீது நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஞான சூரியன் சிவ தந்தையின் கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. மேலும் என் மூலமாக முழு உலகிலும் பரவுகின்றன. இவ்வாறும் நீங்கள் நினைவு செய்யலாம். காரியங்களை செய்து கொண்டே இந்த பயிற்சியையும் மனதில் செய்யலாம். சிறிது நேரம் அமர்ந்தும் பயிற்சி செய்யுங்கள். காரியங்களுக்கு இடையிடையே ஒரு 5-10 நிமிடங்கள் கூட அமர்ந்து பயிற்சி செய்வது என்பது மிக அழகானதொரு விதிமுறையாகும்.
முழு நாளிலும் 4-5 முறைகளாவது அமர்ந்து இவ்வாறு பயிற்சி செய்யுங்கள். காலை பொழுதில் 2-3 முறைகள் அமர்ந்து பயிற்சி செய்யுங்கள். மாலையில் 2 முறைகள் பயிற்சி செய்யுங்கள். கூடுமென்றால் இடையேயும் ஒரு 10 நிமிடத்தை ஒதுக்குங்கள். இப்படி தொடர்ந்து பயிற்சி செய்வதால் நமது மன ஒருமுகப்பாடு அதிகரிக்கும். மேலும் யோகத்தில் சுகம் கிடைக்கும்போது ரசனை அதிகரிக்கும். மீண்டும் யோகம் செய்வதற்கான ஆசை தோன்றும். எப்போது யோகத்தில் ரசனை அனுபவமாவதில்லையோ அப்போது யோகம் செய்ய வேண்டும் என்ற ஆசையே இருப்பதில்லை. உங்களது வாழ்க்கையில் ஏதாவது மாற்றத்தை செய்து கொண்டே இருங்கள். உங்களுக்குள் இருக்கும் குறை பலவீனங்கள் மீது முக்கிய கவனம் செலுத்தி அவற்றை நிரப்பிக் கொள்ளுங்கள். நினைவில் கொள்வோம், பிராமணர்களாகிய நம்மிடம் பாபாவின் சக்தி இணைந்திருக்கிறது. அவரது ஆசிர்வாதங்கள் நமக்கு இருக்கின்றன. நாம் என்ன மாற்றத்தை சுயத்திற்குள் கொண்டு வர விரும்புகிறோமோ அதில் அவரது உதவியின் காரணமாக சுலபமாக காரியம் நடைபெறும். தன்னைத்தான் மாற்றிக்கொள்வது என்பது மிக அவசியமாகும். ஏனென்றால் நாம் யோகம் என்னவோ செய்து கொண்டே இருக்கிறோம், ஆனால் நமது பலவீனமான சம்ஸ்காரங்கள் அப்படியே இருக்கின்றன என்று இருந்துவிடக்கூடாது. நல்ல ஒரு யோகியின் நடைமுறை சுரூபம் மென்மைத்தன்மை, அகங்காரமற்ற தன்மை, இனிமைத்தன்மை, சரளத்தன்மை ஆகியவையாகும். எனவே இப்படிப்பட்ட குணங்களின் மீது கவனம் செலுத்துவோம். எனவே ஊக்க உற்சாகத்தோடு முழு நாளும் நினைவு சொரூபத்தில் நிலைத்திருப்போம். மேலும் ஞான சூரியனின் கிரணங்களை கிரகித்து கொண்டு உலகிற்கு பரவச் செய்வோம். இந்த 2 பயிற்சிகளையும் மேற்கொள்வோம். omshanti.